சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்செய் குருநாதா. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்செய் குருநாதா. சிவகாம சுந்தரி தன் வரபால கந்தனின செயலே விரும்பி உளும் நினையாமல் அவமாழை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சல் என வரவேணும். அவமாழை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சல் என வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பம் அது புரிவாயே. அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோட ஒன்றும் அறி ரகுராம சிந்தை மகே மருகோனே. நவலோகமும் கை தொழு நிஜ தேவலங்கிருத நலமான விஞ்சை கரு விலை கோவே. தேவயானை அங்குரமின் மணவாள சம்பிரமுரு திரள் வீரமிஞ்சு கதிர் வடிவேலா. திருவாவினன் குடியில் வருவேல் சௌந்தரிக ஜெகமேல்மை கண்ட விரல் பெருமாளே. திருவாவினன் குடியில் வருவேல் சௌந்தரிக ஜெகமேல்மை கண்ட விரல் பெருமாளே. பெருமாளே பெருமாளே.